அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே இரவில் ஒருத்தரை எப்படி வசியம் செய்யறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. இந்த வசிய முறை கொஞ்சம் வித்தியாசமான வசிய முறை. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. பிரிந்திருக்கும் நபர் யாராக இருந்தாலும் சரி, கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ திடீர்னு பிரச்சனை பண்ணிட்டாங்க போயிட்டாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. ஒரே இரவில் உங்களுக்கு அவங்க மனசு மாதிரி உங்ககிட்ட திரும்ப வர்றது உறுதி. நீங்கள் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பயன்படுத்துனீங்கனாக்கா நிச்சயமாக இதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்கா ஈவினிங் 6 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆரஞ்சு கலர் பேனா யூஸ் பண்ணால் நல்லா பவர் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிடாம பண்ணுங்கள். காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா நல்லா பவராக இருக்கும். அப்படி நேரம் இல்லாதவங்க ஈவினிங் 6 மணிக்குள்ளே பண்ணலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது. நேரம்னுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான நேரம் சொல்லிட்டேன். அப்படி முடியாதவங்க ஈவினிங் 6 மணிக்குள்ளே பண்ணலாம். உடனடி பலன் தரக்கூடியது. 12 மணி நேரத்திலே உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடியது. இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரியே நீங்கள் வரைங்க. ரிசல்ட் பக்காவாக உங்களுக்கு கிடைக்கும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் கோடு போடுங்க. அதுக்கு நடுவில் 2 கோடுகள் போட்டுருங்க. நான் ஒவ்வொரு பதிலையும் சொல்லுவேன், கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கும். கவனத்தை சிதற விடாதீங்க. யாராவது பார்த்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி பயந்து பயந்துலாம் பண்ணாதீங்க. அமைதியான இடத்துல நீங்கள் என்ன நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். இப்போ போட்டால் 6 கட்டங்கள் வர மாதிரி ஒரு நீளமான பாக்ஸ் போட்டோம். இங்கே முதல்ல 786 போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே மீம், அரபி எழுத்து மீம், கேள்விக்குறி மாதிரி இருக்கும், மீம் போடுங்க.
இங்கே வந்து லாம் ஜே மாதிரி இருக்கும். இங்கே வந்து அலிஃப் ஒன்று மாதிரி இருக்கும். இங்கே வந்து தோ சஷ்மி ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹார்ட் மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே வந்து பே அப்படிங்கிற எழுத்து பா மாதிரி வரும், நடுவில் கீழே புள்ளி வரும். இங்கே வந்து ஹே அப்படிங்கிற எழுத்து இப்படி இன்ட்டு மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு வசிய முறை இது. இதை வரைஞ்சி முடிச்சப்புறம் நம்ம பேர்கள்லாம் எழுதுவோம் இல்லையா, அதில் இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுதக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வசிய முறை இந்த எந்திரத்தை white colour paper, plain paper, அழுக்குப்படியாத use பண்ணாத பேப்பரில் வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை 101 முறை சொல்லுங்கள். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் எவ்வளோ வாட்டி சொல்லணும்? 101 முறை சொல்லணும். அம்மா பேர்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அவர் பேர் மாத்திரம் சொன்னால் போதும். பேர் ஒரிஜினல் பேராக இருக்கணும். ஃபுல் நேம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். ரகுநாதன்னாக்கா சில பேர் ரகுன்னு கூப்பிடுவாங்க, இவங்க ரகுன்னு நினச்சி ரகு ரகுன்னு சொல்லுவாங்க, அது பலன் தராது. ஒரிஜினல் நேம் கண்டுபிடிச்சி அதை 101 முறை சொல்லணும். சொல்லி முடிச்சப்புறம் நான் ஒரு மந்திரம் இங்கே எழுதுகிறேன், யா வதுது. இந்த யா வதுதுங்கிற மந்திரத்தையும் 101 முறை சொல்லணும். நீங்கள் விரும்பும் அவருடைய பெயரை 101 முறை சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடுங்க. அதுக்கப்புறம் யா வதுதுங்கிற மந்திரத்தை 101 முறை சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடுங்க. ஊதி விட்டுட்டு இறைவன்கிட்ட நல்லா ப்ரே பண்ணிவிட்டு இதை மடிச்சுக்கோங்க. பகலில் பண்ணுறவங்க அன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்குள்ளே பண்ணுறவங்க 6 மணிக்குள்ளே இதை ஏதாவது ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. அப்படி முடியாதவங்க மறுநாள் காலையில் 6 மணிக்குள்ளே நீங்கள் இதை புதைக்கலாம். இரவு 8 மணி வரைக்கும் டைம் இருக்குது. வசிய முறையை கையாளுறதுக்கு 6 மணிக்குள்ளே வரைஞ்சி முடிச்சிருங்க. புதைக்கிறது எப்போ வேணால் புதைக்கலாம். நைட்டு 10 மணிக்குள்ளே கூட புதைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி முடியாதவங்க மறுநாள் கூட பண்ணலாம். நல்லா ப்ரே பண்ணிவிட்டு புதைங்க. இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. வெற்றியை நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.